கதை நேரம்.
மரியாதைராமன் கதைகள். தொலைஞ்சு போன காசு. மன்னார்குடிக்கும் பட்டுக்கோட்டைக்கும் நடுவுல மதுக்கூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த ஊர் சந்தை ரொம்ப பிரபலம். அந்த காலத்திலிருந்தே பட்டுக்கோட்டையிலிருந்தும் மன்னார்குடியிலிருந்தும் கூட இந்த மதுக்கூர் சந்தைக்கு போய் காய்கறி, புளி இதெல்லாம் மக்கள் வாங்கிக்கிட்டு வர்றது வழக்கம். இந்த சந்தையிலேயோ எல்லா வகையான கடைகளும் இருக்கும். ஆடு, மாடு, கோழி இதெல்லாம் கூட விற்பாங்க. இப்படிதான் இந்த சந்தையில ஒரு எண்ணெய் வியாபாரியும் ஒரு மாவு வியாபாரியும் கடை போட்டிருந்தாங்க. அந்த ஒரு சமயம் மரியாதை ராமனும் கூட வேலை நிமித்தமாக மதுக்கூருக்கு வந்திருந்தாரு. அந்த சந்தையிலேயோ இந்த எண்ணெய் வியாபாரியும் மாவு வியாபாரியும் பக்கத்து பக்கத்துல கடை போட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. இப்படியே இருந்த சமயம் ஒரு நாள் மத்தியான நேரத்துல கொஞ்சம் கண்ணசந்த இந்த எண்ணெய் வியாபாரி கிட்ட இருந்து இந்த மாவு வியாபாரி அவரோட காசை எடுத்து தன்கிட்ட வச்சுக்கிட்டான். இந்த மாவு வியாபாரியோ இதே போல எப்பப்பெல்லாம் இந்த எண்ணெய் வியாபாரி கண் அசர்றாரோ அப்பெல்லாம் இது போல செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. இந்த எண்ணெய் வியாபாரியோ தன்னோட வியாபாரத்துல வர வருமானத்தை கணக்கு பார்த்தம்போதுதான் இந்த விஷயம் புரிய வந்துச்சு. அடடா, இந்த மாடசாமி நம்ம பக்கத்திலேயே கடை போட்டுக்கிட்டு நமக்கே துரோகம் பண்ணிட்டானே, இத அவங்கிட்ட போய் கேட்டா எப்படியும் ஒத்துக்க மாட்டான், அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு. அந்த சமயத்துலதான் யாரோ ஒருத்தர் தங்களோட ஊருக்கு மரியாதை ராமன் வந்திருக்க விஷயத்த சொன்னாரு. அதை கேட்டதும் இவரு நேர மரியாதை ராமன் கிட்ட போய் நடந்த இந்த விஷயங்களை எல்லாம் சொன்னாரு. அதுக்கு அடுத்த நாளே இந்த சந்தைக்கு வந்த மரியாதை ராமனும் இந்த மாவு வியாபாரி கிட்ட போய் இந்த விஷயத்தை பத்தி விசாரிச்சாரு. அதுக்கு இந்த மாடசாமியோ, ஐயா நான் யாருடைய காசையும் எடுக்கலையா, நானு ரொம்ப நல்லவன்யா அப்படின்னு சொல்லி நாடகமாடி அழ ஆரம்பிச்சான். இத பார்த்த மரியாதை ராமனுக்கோ தன்னோட மனசுல ஒரு யோசனை தோண ஆரம்பிச்சிடுச்சு. சரி சரி, உன்னோட பேச்ச நான் நம்பணும்னா ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்து இவங்களெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த மக்கள்கிட்ட, இந்தாங்க ஒரு பானையில கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்படி பக்கத்துல இருந்த ஒருத்தரோ குடுகுடுன்னு ஒரு பானை நிறைய தண்ணி எடுத்துட்டு வந்தாரு.
அப்படி இந்த தண்ணிய கொண்டு வந்து அங்க வச்ச உடனே மரியாதை ராமன் இந்த மாவு வியாபாரிய பார்த்து, சரி உங்ககிட்ட இருக்கிற காசையெல்லாம் இந்த பானைக்குள்ள போடுங்க அப்படின்னு சொன்னாரு. ஐயா, எதுக்கு ஐயா போடணும், இது என்னோட காசு, நான் போட மாட்டேன் அப்படின்னு இந்த மாவு வியாபாரி மொரடு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு மரியாதை ராமனும், இந்த பாருங்க, உங்க மேல ஒரு புகார் வந்திருக்கு, அதுல இருந்து நீங்க விடுபடணும்னா நீங்க சொன்னது போல நீங்க அப்பழுக்கற்றவர் அப்படிங்கறத நிரூபிக்கணும். நீங்க யாருடைய காசும் எடுக்கலன்னா எதுக்காக பயப்படணும்? இந்த பானையில தான் உங்ககிட்ட இருக்கிற காசை போடுங்களேன் அப்படின்னு சொன்னாரு. ஆஹா, என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இந்த மாடசாமியும் தன்கிட்ட இருந்த காசையெல்லாம் இந்த பானைக்குள்ள போட்டாரு. அவ்வளவுதான். இந்த மாவு வியாபாரி தன்கிட்ட இருந்த நாணயங்களை எல்லாம் இந்த பானைக்குள்ள போட்டதும் அந்த நாணயத்துல ஒட்டி இருந்த எண்ணெயெல்லாம் ட்வங்க் அப்படின்னு இந்த தண்ணிக்கு மேல வந்து மிதக்க ஆரம்பிச்சிடுச்சு. இத கவனிச்ச மரியாதை ராமனோ, இந்த பாருங்க, மாவு வியாபாரி சம்பாதிச்ச காசுல எண்ணெய் ஒட்டி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா எண்ணெய் வியாபாரம் செஞ்சவரோட நாணயத்துல கண்டிப்பா எண்ணெய் ஒட்டி இருக்கும். அதனால இது நீங்க இந்த எண்ணெய் வியாபாரி கிட்ட இருந்து திருடின காசு தான் அப்படின்னு சொல்லி இந்த மாவு வியாபாரியான மாடசாமிய காவலர்கிட்ட ஒப்படைச்சாரு மரியாதை ராமன். இத பார்த்த எண்ணெய் வியாபாரியும் இந்த சந்தையில கூடியிருந்த மக்களும் மரியாதை ராமனை ரொம்ப பாராட்டி அவருக்கு நன்றி சொன்னாங்க. அவ்வளோதான்.